ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து நான் எந்த விஷயத்துலேயும் எந்த சண்டை சச்சரவுக்கு போராட்டம் சிக்கல் ஏதாவது ஒரு தீய செயலுக்கு நான் போகிறது கிடையாது. ஆனால் அதுவாக தேடி என்ன வருது. இப்போ நான் சரியாக இருக்கேன், என் தம்பி சரியாக இருக்க மாட்றான், என் அண்ணன் சரியாக இருக்க மாட்றான், என் உறவினர்கள் யாரும் சரியாக இருக்க மாட்றாங்க. அவங்களால் ஏற்படக்கூடிய துன்பம் வந்து என்னையும் பாதிக்குது, என்னையும் அந்த விஷயத்தில் இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னு வச்சுங்களேன், லக்கணம் லக்னாதிபதி இந்த எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் இவர் சைலண்ட்டாக இருந்தாலும், இவர் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாத இருந்தாலும் அந்த பிரச்சனை இவரை தேடி தானாக வரும்ன்றத வந்து அவருடைய ஜாதகத்தில் தெளிவாக நம்ம எடுத்து சொல்லலாம். சுகர் நாடியில் வந்து மிக அற்புதமாக ஒரே ஒரு விஷயத்தை வந்து லக்னாதிபதி அட்டமாதிபதியோட தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகர் அடிதடி கேஸ் கோர்ட்டுக்கு வம்பு வழக்கு போராட்டம் சிக்கல் இதெல்லாம் நிறைந்து காணப்படுவார்.